நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது U G T R B ஆசிரியர் நியமன தேர்வு தாள் இரண்டு B R T E வட்டார வளமைய ஆசிரியர் பயிற்றுனர் தேர்விற்கான தேர்வு முடிவானது T R B இன்று வெளியிட்டுள்ளது. அதனை குறித்த முழுமையான தகவலை தான் நம்ம காண இருக்கிறோம். சோ கடந்த சில மாதங்களாக தொடர்ச்சியாக பல்வேறு ஆசிரியர்களுடைய கோரிக்கையாக இருக்கக்கூடியதை எதிர்பார்ப்பாக இருக்கக்கூடிய பகுதின்னு சொல்லி எடுத்துக்கிற பொழுது நம்மளுக்கான பேப்பர் டூ வட்டார வளமைய ஆசிரியர் பயிற்றுனர் தேர்வு U G T R B இதுதான் வந்து பாத்தீங்கன்னா ரிசல்ட். இப்ப இதற்கான பணி நியமனம் எப்ப வழங்குவாங்க, தொடர்ச்சியாக ஆசிரியர்கள் எழுப்பிய வினாக்கள். சோ இதுல உங்களுக்கு நோட்டிபிகேஷன் சொல்லி பார்க்கும் பொழுது கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நோட்டிபிகேஷன் அதை கொடுத்திருந்தாங்க. மொத்தம் நாற்பத்தி ஓராயிரத்தி நானூற்று எண்பத்தி ஐந்து ஆசிரியர்கள் விண்ணப்பித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில நாற்பதாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு ஆசிரியர்கள் எக்ஸாம் எழுதியிருக்கிறாங்க. சோ அந்த எக்ஸாமுக்கான டென்டேட்டிவ் ஆன்சர் கீ ஆனது பத்தொன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல டிஆர்பியோட வெப்சைட்ல கொடுத்திருந்தாங்க. சோ அதற்கு அப்செக்ஷன் ட்ராக்கர் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காங்க கொடுத்திருந்தாங்க. அந்த டீடைல்ஸ் ஃபுல்லாமே ஃப்ரண்ட் பேஜ்ல உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க கொடுத்திருக்காங்க. சோ இந்த வீடியோல நம்ம காண இருக்கக்கூடிய பகுதி ஏன்னு சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இரண்டு வழிமுறைகள். ஒன்று வந்து பாத்தீங்கன்னா ஃபைனல் ஆன்சர் கீ கொடுத்திருக்காங்க. இந்த ஃபைனல் ஆன்சர் கீ ஆனது ஏ சீரியல் கொஸ்டினுக்கான ஆன்சர் கீயா ஒன்பது சப்ஜெக்டுக்கு Tamil, English, mathematics, physics, chemistry, botany, zoology, history, geography சொல்லி ஒன்பது பாடத்திற்கான ஃபைனல் ஆன்சர் கீ கொடுத்திருக்கிறாங்க. சோ அது மட்டும் இல்லாம நம்ம கொடுத்திருக்கக்கூடிய அப்ஜெக்ட் அப்செக்ஷன் டிராக்கர்ல கொடுத்திருக்கக்கூடிய அப்ஜெக்ஷனுக்கான ஸ்டேட்டஸ் அதுவுமே ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸா இங்க என்ன செஞ்சிருக்காங்க கொடுத்திருக்கிறாங்க. சோ நம்ம என்ன செஞ்சுக்கலாம், அந்த அப்ஜெக்ஷனை வந்து இங்க நம்ம என்ன செய்யலாம், தெரிவித்துக் கொள்ளலாம். சோ அதுதான் இங்க என்ன செஞ்சிருக்காங்க கொடுத்திருக்காங்க. சோ அதற்கு அடுத்தபடியாக கொடுத்திருக்கக்கூடிய பகுதியானது பார்ட் ஏ, அதாவது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், அதற்கான ரிசல்ட் வெளியிட்டிருக்கிறாங்க. சோ டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா எழுநூற்று எண்பத்தி ஏழு பக்கங்களை உடையது, எழுநூற்று எண்பத்தி ஏழு பக்கங்களை உடையது. சோ இது வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பார்ட் ஏக்கான ரிசல்ட் டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது மார்க், நம்ம இருபது மார்க் எடுத்தா பாஸ். சோ அந்த நிலைமை இங்க அதோடைய ஸ்டேட்டஸ் என்ன, ஆனா மேக்சிமம் எல்லாருமே பாஸ் ஆகக்கூடிய அளவிற்கு. சோ அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்டுக்கான ரிசல்ட் என்ன செஞ்சிருக்காங்க கொடுத்திருக்கிறாங்க. அது பார்ட் ஏ. அதே மாதிரி பார்ட் பி பொறுத்த வரைக்கும், சரிங்களா, பார்ட் பி பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மேஜருக்கான ரிசல்ட், சரிங்களா, மேஜருக்கான ரிசல்ட் என்ன கொடுத்திருக்கிறாங்க சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு டோட்டலா வந்து என்ன செஞ்சிருக்காங்க, எல்லா சப்ஜெக்டும் மிங்கிள் பண்ணி உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ரோல் நம்பர் வரிசையா ரோல் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுல ஒவ்வொருடைய மார்க் என்ன மார்க்குங்கிற டீட்டெயிலும் இங்க என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஸோ இது டோட்டலா அறுநூற்றி தொண்ணூத்தி இரண்டு பக்கங்களை உடையது, அறுநூற்றி தொண்ணூத்தி ரெண்டு பக்கம். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ரிசல்ட்ல என்ன சொல்லி பாத்தீங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பார்ட் ஏல வந்து பாத்தீங்கன்னா பாஸ் ஆனவங்களுடைய மார்க் தான் இங்க இருக்கும். நம்ம அதுல எலிஜிபிள் ஆனா தான் இதை வேல்யூ பண்ணியிருப்பாங்க. அப்படி பார்க்கின்ற பட்சத்துல பாஸ் ஆனவங்களுக்கான டீடைல்ஸ் மட்டும்தான், அவங்களுடைய மார்க் மட்டும்தான் இங்க கொடுத்திருப்பாங்க. உங்களுடைய மார்க் இல்லைன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல உங்களுடைய நிலைமை என்னங்கிறத நீங்க செக் பண்ணிக்கிடக்கூடிய அளவிற்கு இருக்கும். சோ அதுதான் தற்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலை, சரிங்களா? சோ இது வந்து பாத்தீங்கன்னா பார்ட் பி கொஸ்டின் நூத்தி ஐம்பது கொஸ்டினுக்கான ரிசல்ட் கொடுத்திருக்காங்க. சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா என்ன கொடுத்திருக்காங்க, list of candidate not consider for evaluation. யாருடைய பேப்பர் வேல்யூ பண்ணல, அதுக்கான காரணம் என்ன? சோ அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து பேருக்கு கொடுத்திருக்காங்க. ரோல் நம்பர் எரர், அதே மாதிரி question booklet code error. So அந்த எரர்ல வந்து பாத்தீங்கன்னா இங்க என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு பத்து பேருடைய பேப்பர் வந்து பாத்தீங்கன்னா வேல்யூ பண்ணலன்னு சொல்லி மூன்று கேட்டகரியில உங்களுக்கு ரிசல்ட் ஆனது வெளியிட்டிருக்காங்க. ஸோ மிக நீண்ட நாட்களாக நம்ம எதிர்பார்த்து கொண்டிருந்த இந்த UGTRB தேர்விற்கான ரிசல்ட் உங்களுக்கான ஃபைனல் ஆன்சர் கீ ஒவ்வொரு சப்ஜெக்டுக்குமே ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா தமிழுக்குங்கும்போது ஏசி எல்லாத்துக்குமே ஏ சீரியல் கொஸ்டினுக்கு தான் இங்க ஆன்சர் கீ கொடுத்துருக்காங்க. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலா வந்து ரெண்டு ஒரு கொஸ்டின் டெலீட் பண்ணியிருக்காங்க, மூணு கொஸ்டினுக்கு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு நாலு நாலு மூணு ஏழு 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 கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இங்க என்ன செஞ்சிருக்காங்க, சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அளவிற்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, ஃபைனல் ஆன்சர் கீழே சேஞ்சஸ் இருந்திருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கான பார்ட் ஏ கொஸ்டினுக்கான தமிழுக்கான ஆன்சர் கீ. அதே மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே இங்க ஆன்சர் கீ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்ட் ஏக்கான ரிசல்ட் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு, பார்ட் பி உங்களுடைய மேஜருக்கான ரிசல்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. உங்களுடைய மதிப்பெண்ணை நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லாம டோட்டலா இதனுடைய டீடைல் ஃபுல்லா ஃப்ரண்ட் பேஜ்ல உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, எல்லாமே டீட்டெயிலா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கவுன்சிலிங் அந்த டீடைல் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு இஷ்டு ஒண்ணுக்கு ஒண்ணு புள்ளி ரெண்டு அஞ்சு, சரிங்களா? ஸோ அந்த விகிதத்துல வந்து பாத்தீங்கன்னா சர்டிபிகேட் வெரிஃபிகேஷனுக்கான ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா அழைக்கப்படுவாங்கங்கிற மாதிரியான டீடைல்ஸ் எல்லாமே இங்க வந்து பாத்தீங்கன்னா தெளிவா உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்க ஒன் டைம் வந்து பாத்தீங்கன்னா ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கான ரிசல்ட்டை பார்த்துக்கோங்க. ஸோ இதனை குறித்து வேறு ஏதேனும் செய்திகள், அதே மாதிரி இங்க கோர்ட் நியூஸ் நீதிமன்றத்தினுடைய வழக்குகளை வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருக்காங்க, இங்க காரணம் காட்டியிருக்காங்க. சோ இதெல்லாம் குறித்த தகவல்கள் கிடைக்கிற பட்சத்துல உடனுக்குடன் நமது சேனல்ல பதிவேற்றம் செய்யப்படும். ஆசிரியர்கள் இந்த சேனலை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபி குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.